Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பீர்க்கங்காய் தக்காளி சேர்த்து செய்கிற ஒரு அருமையான கடையல் சட்னி. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லா பர்ஃபெக்டாக இருக்குங்க. பர்டிகுலர்லி சுட சுட தோசைக்கு இந்த பீர்க்கங்காய் Thakkali kadayal chutney அருமையான பொருத்தமாக இருக்கும். அதுவும் மில்லட் தோசைக்கும் கோதுமை தோசைக்கும் இந்த Peerkangai kadayal chutney செம்ம பொருத்தமாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த சட்னிக்கு வேண்டிய இன்னும் 2 தோசை சேர்த்து சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். எங்கள் வீடுகளில் இந்த பீர்க்கங்காய் தக்காளி கடையல் அடிக்கடி பண்ணுவாங்க. நான் இந்த ரெசிப்பியை எங்கள் பாட்டிக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். எங்கள் பாட்டி செய்கிற Peerkangai kadayal chutney சாதத்துக்கூட சேர்த்து சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்குங்க. நல்லா சுட சுட சாதம் பரிமாறி இந்த பீர்க்கங்காய் தக்காளி கடையல் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டா ஆஹா அருமையாக இருக்குங்க. நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இது ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூடங்க. ஏன்னா பீர்க்கங்காய் வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான காய், நல்ல நீர்ச்சத்து நார்ச்சத்து நிறைந்த ஒரு நல்ல சத்தான காய். இது அடிக்கடி நம்ம உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சட்னியாகவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபியும் கூட. இங்கே ஒரு 1/2 கிலோ அளவுக்கு பீர்க்கங்காய் எடுத்துருக்குறேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான பீர்க்கங்காய். இதை நல்லா கழுவிட்டு அந்த மேலே தோலை லைட்டாக நம்ம சீவி எடுத்துடலாம். ஃபுல்லாக சுரண்டி எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த காஞ்ச ரிட்ஜஸை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் நம்ம சீவி எடுத்துக்கிட்டால் போதும். இது அப்படியே நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இப்போ இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிடுவோம். ரொம்ப பொடியாக இல்லைங்க, ஓரளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக. ஏன்னா இது வந்து கடையல் சட்னி நல்லா வதக்கி வெந்ததுக்கப்புறம் நம்ம கடைய போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துப்போம். இதே மாதிரி மொத்த காயும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சட்னி தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சு. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருவோம். இதெல்லாம் பொரிஞ்சு வரும்போது நல்ல ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துருவோங்க.
இந்த பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 1-2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதங்கி வரட்டும். பூண்டு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துருவோம். ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. அடுத்ததாக ஒரு 3 பச்சை மிளகாவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருவோம். இது போகவும் நம்ம சாம்பார் பொடி சேர்க்க போகிறோம். ஸோ பச்சை மிளகாய் இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவாங்க. ஒரு 15 to 20 சின்ன வெங்காயம். இந்த கடையல் சட்னிக்கெல்லாம் பர்டிகுலர்லி சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதங்கி வரட்டும். இப்போ இதில் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துருவோம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்குவோம். நான் இங்கே ஒரு 5 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. தக்காளியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராமுக்கு மேலே இருக்கும். நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதங்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன பீஸ் புளி சேர்த்துக்கிறேன். ஒரு சுண்டக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேங்க. நான் இங்கே சேர்த்துருக்கிறது நாட்டு தக்காளி. ஸோ அதில் புளிப்பு கொஞ்சம் இருக்கும். அதனால் புளி இந்த அளவுக்கு மட்டுமே சேர்த்துக்கிறேன். இதுவே நீங்கள் ஹைப்ரிட் ஆப்பிள் தக்காளி சேர்த்துருந்தீங்கன்னா புளி இன்னும் கூட கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். புளி சேர்த்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கி விட்டுட்டு இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்குவோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. அடுத்தது தேவையான அளவு உப்பு. நான் இங்கே கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயும் கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். பீர்க்கங்காய் சேர்த்து விட்டு இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். ஒரு 1-2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு மூடியை ஜஸ்ட் அப்படியே வச்சு விட்டுருவோங்க. கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு வதங்கி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். நம்ம சாம்பார் பொடி சேர்க்கிறதால இது இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதனால் சாம்பார் பொடியும் சேர்த்தாச்சு. பச்சை மிளகாவும் சேர்த்தோம், சாம்பார் பொடியும் சேர்த்துருக்குறோம். நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த காயெல்லாம் வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. காய் வெந்து வரும்போது தண்ணி விட்டு வெந்து வரும். இந்த தண்ணியும் சேர்க்கும்போது நம்மளுக்கு சரியாக இருக்கும், பர்ஃபெக்டாக காய் வெந்துடும். சட்னி கொஞ்சம் கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இந்த பீர்க்கங்காய் Thakkali kadayal chutney கொஞ்சம் லூஸாக வேணும்னு யோசிச்சிங்கன்னா தண்ணி இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கலாம். இன்னொரு அரை டம்ளர் அதிகமாக விட்டுக்கோங்க.
நல்லா ஒரு 8 to 10 நிமிஷம் வேக விட்டுருங்க. அந்த பர்ஃபெக்டாக காயெல்லாம் வெந்துடும். அந்த தக்காளியெல்லாம் நல்லா கடையிற பக்குவத்துக்கு வெந்து வந்துடும். ஸோ இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். நல்லா கமகமன்னு வாசனை. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை தூவி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அகைன் மூடி வச்சுருவோம். இன்னொரு 3-4 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வெந்து வரட்டுங்க. அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. நல்ல வாசனையாக இருக்குது. இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம கடைஞ்சி விட்டுறணும். தண்ணியை வடிச்சிட்டு நம்ம உடன் மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம், அல்லது எலக்ட்ரிக் பிளண்டர் வச்சும் கடைஞ்சிக்கலாம். அது நம்ம விருப்பம். நான் இங்கே எலக்ட்ரிக் பிளண்டர் தான் யூஸ் பண்ணுறேன். எலக்ட்ரிக் பிளண்டர் யூஸ் பண்ணும்போது நம்ம தண்ணியெல்லாம் வடிக்க வேண்டியதில்லை. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே நம்மளுக்கு நல்லா கடைப்பட்டுரும். நம்மளுக்கு வேணுங்கிற பக்குவத்துக்கு நம்ம கடைஞ்சிக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி ஆக்கக்கூடாது. சட்னி கடையும் போது அங்கங்கே அந்த காய் தெரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஓரளவுக்கு இந்த அளவுக்கு கடைஞ்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா கரெக்டான பக்குவத்தில் அருமையான பீர்க்கங்காய் Thakkali kadayal chutney ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்ல பொருத்தமாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அந்த பீர்க்கங்காவோட டேஸ்ட்டு, அந்த உப்பு காரம் புளிப்பெல்லாம் கரெக்டாக சேர்ந்து செம்ம சூப்பராக இருக்குங்க. பர்டிகுலர்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட தோசை பரிமாறி இந்த Peerkangai kadayal chutney வச்சு சாப்பிட்டா இந்த சட்னிக்கு வேண்டிய இன்னும் 2 தோசை அதிகமாக சாப்பிட்லான்னு தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா. பர்டிகுலர்லி சிறுதானிய தோசை, கோதுமை தோசைக்கெல்லாம் இந்த Peerkangai chutney ரொம்ப நல்லா பொருத்தமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சமயம் இங்கே அந்த புளிப்பு காரம்லாம் கரெக்டாக பக்குவமாக சேர்த்து செஞ்சதால் இது சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க. நல்ல சுட சுட சாதம் பரிமாறி இந்த Peerkangai chutney சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. மிஸ் பண்ணாமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.